கிம்ச்சி ஜிகே, அதாவது கொரியன் கிம்ச்சி சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஹோம்மேட் கிம்ச்சி தான் யூஸ் பண்ணுறேன். அதோட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியனோட வெள்ளை பகுதி, 2 பல் பூண்டு சேர்த்து வெங்காயம் சாஃப்டாகிற வரலும் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் கிம்ச்சி, கொஞ்சமாக சில்லி பவுடர், சோயா சாஸ் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு 1/4 கப் அளவுக்கு கிம்ச்சி ஜூஸ், இது வந்து கிம்ச்சியிலேருந்து வர நீர் தான். அரிசி களைஞ்ச தண்ணி 1.5 கப் சேர்த்துட்டு ஒரு வெஜிடபிள் ஸ்டாக் சேர்த்துக்கோங்க. கோச்சுஜங் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு கொதி வர வரலும் இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ 1/4 கப் கட் பண்ண கேபேஜ், 2 காளான் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 6-7 நிமிஷம் சிம்மரில் இதை வேக வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ டோஃபு சேர்த்து கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டு ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ணால் டோஃபு வெந்துடும். இதை வந்து சூடான ரைஸ் கூட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கிம்ச்சி ஜிகே டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.